மேற்கு திசையில இருக்கிற ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராமையா அப்படின்னு ஒருத்தன் இருந்தா. அவனுக்கு கடன் வாங்குற பொழப்பே ஆயிடுச்சு. கிடைக்கிற ஜனங்க கிட்ட எல்லாம் கடன் வாங்கி கடன் வாங்கி அவனும் அவன் பொண்டாட்டியும் எப்பவுமே சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்தாங்க. பொண்டாட்டி கூட அதுக்கு ஊக்கம் குடுக்கறதுனால ராமையாவோட கடத்துக்கு எல்லையே இல்ல. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இஷ்டப்படி கடன் வாங்கி கடன் கேக்குறவங்க வீட்டுக்கு வந்தா அவங்க கண்ணுக்கு படாத மாதிரி தப்பிச்சு போய்கிட்டு இருந்தாங்க. அப்படி எங்கேயாவது பாத்து கேட்டா ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருந்தான். கையில காசு இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. குடுக்கறங்க ஐயா, காசு வந்தப்போ கண்டிப்பா குடுக்கறேன். நாளைக்கு ஊர்ல இருந்து வந்த உடனே குடுக்கறேன். நான் எங்க போக போறேன், என் பொண்டாட்டி எங்க போக போறா? இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லி அந்த நேரத்துக்கு தப்பிச்சுக்கிட்டு இருந்தான். ஊருக்குள்ள இருக்கிறவங்க ராமையா வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. சுசீலம்மா அவங்கள வாசல்ல நிறுத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. என்னம்மா நீங்க கடன் காசு கேக்குறதுக்கு வீட்டு வாசல் வரைக்கும் வரீங்க? ஒரு 1000 ரூபாய் காசு கொடுத்துட்டு எத்தனை தடவை கேப்பீங்க? எங்க வீட்டுக்கார கையில காசு வந்த உடனே கொடுத்து அனுப்புறேன். இப்படி சுசீலம்மா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஏதாவது காசு தேவைன்னா ஒண்ணுமே தெரியாத மாதிரி வந்து நிப்பாங்க. டேய், என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லடா, விளைச்சலு கைக்கு வந்த உடனே உன் காசை உனக்கு கொடுத்துடுறேன், தயவு செஞ்சு குடுறா. என்னோட நண்பன்டா நீ, தயவு செஞ்சு குடுறா அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வாங்கிக்கிட்டு இருந்தான். ஆளுங்க இவனோட கஷ்டத்தை பார்த்து காசு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ராமையா வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டையே தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி ராமையா சொந்த ஊர்ல மட்டும் இல்லாம பக்கத்து ஊர்லயும் கடன் வாங்கிக்கிட்டு இருந்தான். இப்படி இருக்கும்போது அந்த ஊருக்குள்ள புதுசா சந்திரையா அப்படிங்கிற ஒருத்தன் பொண்டாட்டி கூட வந்தான். சந்திரையாவுக்கு ராமையாவை பத்தி சரியா தெரியாது. அதனால ராமையா வீட்டு பக்கத்திலே வாடகைக்கு வந்தான். இப்படி ராமையா தம்பதிங்க அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. சந்திரையா, இந்த ஊருக்கு நீங்க புதுசா வந்திருக்கீங்களா? புது ஊருன்னு கவலைப்படாதீங்க, அக்கம் பக்கம் நாங்க எல்லாம் இருக்கோம், என்ன இருந்தாலும் கூப்பிடுங்க. இப்படி நல்லவங்க மாதிரி பேசினா. அத பார்த்த சந்திரையா கூட சந்தோஷமா பேசினா. ராமையா பொண்டாட்டி சந்திரையா பொண்டாட்டி கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ராமையா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் போன உடனே சந்திரையா அவரோட பொண்டாட்டி கிட்ட இப்படி சொன்னாரு. நல்ல ஜனங்க போல இருக்கிறாங்க, நம்மளுக்கு நல்ல ஆளுங்க தான் கிடைச்சிருக்காங்க. ஆமாங்க அப்படின்னு சொன்னா சந்திரையா பொண்டாட்டி. இப்படி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. சந்திரையா வீட்டை விட்டு வெளியே கிளம்பின உடனே சுசீலம்மா பாக்யத்தை பார்க்க வந்தா. அண்ணி, உங்க அண்ணனுக்கு ராகி ரொட்டி வேணுமா, கொஞ்சம் ராகி பொடி இருந்தா குடுக்கறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே முதல் நாள் அப்படிங்கறதுனால நிறையவே கொடுத்தாங்க. ஆனா அது அங்கிக்கே முடியல. அண்ணி, உப்பு காலி ஆயிடுச்சு. அண்ணி, மஞ்சாத்தூள் காலி ஆயிடுச்சு. அண்ணி, கொஞ்சம் மிளகாத்தூள் இருந்தா குடுக்கறீங்களா?
இப்படி ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருந்தா. சுசீலா செய்யற வேலைய பார்த்து பாக்யம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏதாவது சொன்னா கஷ்டப்படுவாங்கன்னு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. ஒரு நாள் சந்திரையா வயலுக்கிட்ட வேலை செய்யும் போது ராமையா வந்தான். சந்திரையா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். சொல்லு ராமையா, என்கிட்ட என்ன இருக்கு? ஒண்ணு இல்ல, வயல்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அதுக்கு ஒரு 20,000 ரூபா வேணும். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எனக்கு குடுக்கறியா? ஒரு 2 நாள் அப்பவே கொடுத்துடுறேன். அப்படி சொன்ன உடனே சந்திரையா நம்பி ராமையாவுக்கு காசை கொடுத்தான். அந்த காசுல ராமையா அவனோட பொண்டாட்டி சந்தோஷமா செலவு பண்ணாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சந்திரையா ராமையா பேசும்போது பேச்சுக்கு நடுவுல காசை பத்தி கூட பேசினாங்க. ராமையா, எனக்கு கூட கொஞ்சம் அவசரமா இருக்கு, ஒரு வாரத்துல கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டான். ராமையா கூட அந்த நிமிஷத்துக்கு சிரிச்சுக்கிட்டே சரின்னு சொன்னான். அதுக்கப்புறம் ராமையா சந்திரையா கண்ணுக்கே அகப்படல. சந்திரையா வீட்டுக்கிட்ட வெளிய வயலுக்கிட்டேன்னு எந்த பக்கம் பார்த்தாலும் அவன் கிடைக்கல. இப்படியே நடந்துகிட்டு இருந்துச்சு. பாக்யம், நான் ராமையாவுக்கு 20,000 ரூபாய் கொடுத்தேன், ஆனா அவங்க இன்னும் கொடுக்கல. வீட்டுக்கு போய் கேட்டா நல்லா இருக்காது, அவரோட பொண்டாட்டி கிட்ட நீ கேட்டு பாக்குறியா அப்படின்னு சொன்னான். அதுக்கு பாக்யா ஒத்துக்கிட்டு மறுவது நாள் சுசீலாவை பார்க்க போனா. அண்ணி, எங்க வீட்டுக்காரு உங்க வீட்டுக்காரருக்கு 20,000 ரூபாய் காசு கொடுத்தாரா, அத ஒரு வாட்டி கேட்டு பாக்குறீங்களா? எங்க வீட்டுக்காருக்கு அவசரமா? இப்படி சாதாரணமா தான் கேட்டா. அதுக்கு சுசீலாம்மா கோவத்தோட, 20,000 ரூபாய் காசுக்காக இப்படி வீட்டுக்கிட்ட வந்து கேப்பீங்களா? நீங்க எல்லாம் மனுஷங்களா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சா. எங்க கிட்டயே காசை வாங்கிட்டு எங்களையே திட்டுறியான்னு பாக்யம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. என்னம்மா குடுக்க வேண்டிய காசை கேட்டா இப்படி கத்துற? நீ என்னவோ அரிசி பருப்புன்னு உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போன, உங்க வீட்டுக்காரர் காசு வாங்கிட்டு போனாரு, குடுக்க முடியாதா? இப்படி பாக்யம்மா கூட திட்ட ஆரம்பிச்சா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் சண்டை போட்டாங்க. ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருமே அவங்கள பார்த்தாங்க. இப்படி நடந்த விஷயத்த பத்தி பாக்யம்மா சந்திரையா கிட்ட சொன்னா. நம்மளுக்கு அவசரமா காசு தேவை, இந்த பாக்யம்மா ராமையா ஏன் இப்படி பண்றாங்க? வச்சிருக்கிற தங்கத்துக்கு வட்டி வேற கட்டணும் அப்படி யோசிச்சாரு சந்திரையா. வட்டி பணத்தை கேக்குறதுக்காக அஞ்சையா அங்க வந்தாரு. ஐயா, இந்தாங்க உங்க தங்கம், எனக்கு குடுக்க வேண்டிய காசு கொடுத்தா நான் இங்கிருந்து கிளம்பிடுவேன். அஞ்சையா, உங்களுக்கு குடுக்க வேண்டிய வட்டி காசு வேற இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கு, நாளைக்கு குடுக்கறேன். இப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு சொன்னாரு. அப்போ அஞ்சையா, உங்கள மாதிரி ஜனங்க கூட இப்படி சொன்னா நான் என்னங்க ஐயா பண்றது? நீங்க இன்னைக்கு குடுப்பீங்கன்னு என் முதலாளி கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அஞ்சையா, நாளைக்கு கண்டிப்பா குடுத்துடுறேன் அப்படின்னு அஞ்சையா கிட்ட சொல்லி அனுப்புனாங்க. அப்படி ஒரு மாதிரியா பேசின உடனே சந்திரையா ரொம்பவே கவலைப்பட்டு அவரோட வீட்டு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு வட்டி வியாபாரியான சூரையா கிட்ட போனாரு.
வணக்கம் சூர்யா ஐயா, எனக்கு காசு கொஞ்சம் அவசியமா வேணும். இந்தாங்க ஐயா, என்னோட வீட்டு பத்திரத்தை வச்சுக்கிட்டு கொஞ்சம் காசு கொடுங்க. சூர்யபாபு ஆச்சரியமா பார்த்து, இங்க காசு கேக்குறதா இதான் முதல் தடவை பாக்குறேன். எனக்கு எந்த பத்திரமும் வேண்டாம், நீங்க காசை வாங்கிட்டு போங்க அப்படி சொல்லி காசை கொடுத்தான். சந்திரையா காசை எடுத்துக்கிட்டு அஞ்சையா வீட்டுக்கு போனான். அஞ்சையா வீட்லயே தான் உக்காந்து இருந்தாரு. அஞ்சையா, நான் காசை வாங்கிட்டு வந்துட்டேன், இந்தாங்க காசை எடுத்துக்குங்க. அஞ்சையா கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு, இந்த அஞ்சையா வாங்கிக்க, கொண்டு போய் முதலாளிக்கு கொடு. ஐயா, உங்ககிட்ட காலையில அப்படி நானும் பேசியிருக்க கூடாது, மன்னிச்சிடுங்க. நீங்க எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? என்னோட தேவைக்கு நீங்க கொடுத்தீங்க, நானும் உங்களுக்கு திருப்பி கொடுக்கணும்ல அப்படி சொல்லி கிளம்பி போயிட்டான். அஞ்சையா அதை பார்த்து சந்தோஷப்பட்டான். சந்திரையா மட்டும் ராமையாவை பத்தி யோசிச்சுக்கிட்டே போனான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ராமையா சந்திரையா கிட்ட மாட்டிக்கிட்டான். என்ன சந்திரையா, என்ன வழியிலேயே நிக்கிற? என் காசை எப்ப கொடுப்ப அப்படின்னு சத்தமா கேட்டான். ஓஹோ, அதுவா, உனக்கு குடுக்கணும்னு பக்கத்தூர்ல கேட்டிருக்கேன், நாளைக்கு கிடைக்கும் குடுக்கறேன். நாளைக்கு கண்டிப்பா கிடைக்குமா? என்ன நம்பு சந்திரையா, நாளைக்கு கொடுத்துட்றேன். இங்க பாரு ராமையா, நம்ம பக்கம் பக்கம் இருக்கோம், இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு சமாதானமா சொல்லி அனுப்புனான். மறுவது நாள் கேட்கலான்னு பார்த்தா அன்னைக்கும் அப்படிதான் அந்த பக்கம் இந்த பக்கம் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். எப்பவாவது பார்த்தா கூட இன்னைக்கு குடுக்கறேன் நாளைக்கு குடுக்கறேன்னு ஏமாத்திக்கிட்டே இருந்தான். இந்த விஷயத்த சந்திரையா பொண்டாட்டிக்கிட்ட சொன்னான். பாக்யம்மா ரொம்ப கோவமா சுசீலாவை பார்க்க போனா. சுஷீலா கூட வார்த்தைக்கு வார்த்தை சமாதானம் சொல்லிக்கிட்டு சண்டை போட்டா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது எல்லாரும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட பொண்டாட்டி வெளியே போய் சண்டை போடுறத பார்த்து சந்திரையாவுக்கும் கொஞ்சம் அசிங்கமா இருந்துச்சு. சந்திரையா இந்த விஷயத்த ஊரு ஜனங்க கிட்ட சொன்னாங்க. ஊரு ஜனங்க எல்லா விஷயம் கேட்டதுக்கு அப்புறம், அம்மையவுக்கு காசு கொடுத்தா தண்ணில விட்ட மாதிரிதான், நம்ம சாமி உண்டியில போட்ட காசு கூட நம்மளுக்கு திருப்பி கிடைச்சிரும். ஆனா ரங்கையா கிட்ட கொடுத்த காசு மட்டும் எப்பவுமே திரும்பி வராது. அப்படி ஊரு ஜனங்க சொன்ன உடனே ரங்கையாவுக்கு பயம் வந்துருச்சு. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை எதுக்கு நான் விடணும்? எப்படியாவது நான் வசூல் பண்ணிடுவேன். ராமையாவுக்கு எப்படியாவது புத்தி கத்து கொடுக்கணும்னு மனசுக்குள்ள யோசிச்சான். இப்படி மனசுக்குள்ள யோசிச்ச உடனே ஏதாவது செஞ்சு அத வசூல் பண்ணியே ஆகணும்னு இப்படி செஞ்சான். ராமையா எல்லா ஜனங்களுக்கும் கடன் கொடுத்துட்டு தீர்த்த யாத்திரைக்கு போறாராம். இப்படி வெளிய வயலுகிட்ட வீட்டுக்கிட்ட கடைகிட்டன்னு எல்லா இடத்துலயும் பாக்குற ஜனங்க கிட்ட சந்திரைய சொன்னான். இப்படி பக்கத்து ஊரு ஜனங்க கிட்ட கூட சொல்லிட்டான். பாக்கியம்மா கூட சேர்ந்து அந்த ஊரு ஜனங்க பக்கத்து ஊரு ஜனங்கன்னு எல்லாருமே வந்து ராமையா கிட்ட சண்டை போட்டாங்க. அத கேட்ட ராமையா கல்லு மாதிரி நின்னுக்கிட்டான்.
இங்க பாருங்க, நான் எந்த தீர்த்த யாத்திரைக்கும் போல, உங்க கடனெல்லாம் அழிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னான். இப்படி எல்லாருமே கும்பலா போனதுனால ராமையாவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம எல்லாருகிட்ட வாங்கின கடன் காசை திருப்பி கொடுத்தான். உங்க கூட பாக்யம்மாவுக்கும் கொடுத்தான். இதனால சந்திரையா ரொம்ப சந்தோஷப்பட்டான். அன்னையில இருந்து யாருமே ராமையாவுக்கு கடன் கொடுக்கல. சந்திரையா காலையில எந்திரிச்சு வெளியே வரும்போது அக்கம் பக்கம் சத்தம் இல்லாம சண்டை போடாம இருக்கிறது பார்த்து சந்தோஷப்பட்டான். ஆனா ராமையா மட்டும் வாசல்ல உக்காந்துக்கிட்டு, இத்தனைக்கும் நான் தீர்த்த யாத்திரை போக போறேன்னு எல்லாருகிட்ட விஷயத்த சொன்னது யாரு இப்படி யோசிச்சுக்கிட்டே உக்காந்துருந்தான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் சந்திக்கலாம்.
ஒரு ஊர்ல பிரியா சௌமியா அப்படிங்கிற மருமகள்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே சரியான கஞ்ச பிஸ்னாரிங்களா இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு காக்கா ரொம்ப பசி எடுக்குது அப்படின்னு இந்த மருமகளுங்களை பத்தி தெரியாம அவங்க வீட்டு செவுத்துல வந்து நின்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு. தோட்டத்துல இருக்கிற பூச்செடிக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்த அந்த மருமகளோட மாமியார் சாரதம்மா மருமகளுங்க காதுல விழுற மாதிரி, அடியே மருமகளுங்களா, காக்கா கத்துது காதுல விழுதா இல்லையா? ஏதாவது சாப்பிட கொடுத்து கொஞ்சம் தண்ணியும் வைங்க, பாவம் இப்படி கத்துதுன்னா அதுக்கு ரொம்ப பசியும் அதிகமா தான் இருக்கும். கேக்குதாடி? சீக்கிரமா கொண்டு வந்து சாப்பாடு வைங்க அப்படின்னு சாரதம்மா கத்துனப்போ பெட்ரூம்குள்ள இருக்கிற பிரியா, இன்னொரு பெட்ரூம்குள்ள இருக்கிற சௌமியா ரெண்டு பேருமே கிச்சனுக்கு போனாங்க. காக்கா கத்திக்கிட்டே இருந்துச்சு. பிரியா உள்ள இருந்து ஒரு சின்ன சப்பாத்தி துண்டையும் ஒரு டம்ளர்ல தண்ணியை கொண்டு வந்து செவுத்துல வச்சா. சப்பாத்தி சாப்பிட்டு சந்தோஷமா இருக்காக்கா, தினமும் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு ஆரோக்கியமா இரு. இந்த சப்பாத்தி எப்படியும் உனக்கு ஒரு 10 நாளைக்கு வராது அப்படின்னு அவ காக்கா கிட்ட சொன்னா. அப்ப காக்கா அந்த தண்ணி டம்ளரை பார்த்துச்சு. காக்கா, முதல்ல தண்ணி கொடுக்க மாட்டேன், இந்த சப்பாத்திய சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி, இல்லனா இல்ல அப்படின்னு சொன்னா பிரியா. காக்கா அந்த சப்பாத்திய பார்த்து, அடி வீணா போனவள, கொடுத்தது தம்மா துண்டு சப்பாத்தி, இத சாப்பிட்டு பசிய தீர்த்துக்கணுமா? இத சாப்பிட்டா இப்ப எனக்கு இருக்கிற பசி தீராது. இதுல இத 10 நாளைக்கு வச்சு சாப்பிடணும்னு சொல்றா, பண்டிகை கொண்டாடு அப்படின்னு சொல்றா. என்ன பண்டிகை கொண்டாடணுமோ அதை கூட நீயே சொல்லுமா தாயே. அந்த தண்ணியாவது குடு, அதை குடிச்சாவது நான் தாகத்தை தீர்த்துக்கிறேன். அப்படி காக்கா மனசுக்குள்ள திட்டிக்கிட்டு இருக்கும்போது சௌமியா ஒரு சிக்கன் பீஸையும் ஒரு கிளாஸ் தண்ணியும் கொண்டு வந்தா. அவ அதை இன்னொரு இடத்துல வச்சா. காக்கா இங்க வா, இங்க வந்து இந்த சிக்கன் சாப்பிடு. அந்த சின்ன துண்டு சப்பாத்தி சாப்பிட்டா உன் பசி தீருமா? பேசாம இந்த சிக்கனை சாப்பிட்டு இந்த தண்ணியை குடி. இப்போதைக்கு உன் பசி தீந்துடும், நாளைக்கு வேற எங்கேயாவது போய் பிச்சை எடு.
அப்படி சௌமியா சொன்னதை கேட்டு அந்த காக்கா அந்த சப்பாத்தி துண்டை விட்டுட்டு சிக்கன் கிட்ட வந்து உக்காந்துச்சு. சின்ன சிக்கன் பீஸ பார்த்துச்சு. எல்லாம் என் நேரம், இன்னைக்கு நாள் என்ன இவ்வளோ கொடூரமா போகுது. அந்தம்மா ஒரு சின்ன சப்பாத்தி துண்டை கொடுத்து அதை சாப்பிட்டாதான் தண்ணிங்கிறாங்க. இந்தம்மா சின்ன சிக்கன் பீஸை கொடுத்து இதை சாப்பிட்டு தண்ணி கொடுக்குறேங்கிறாங்க. ஐயோ கடவுளே, இனி இந்த பக்கம் வரக்கூடாது. இந்த வீட்டில் இருக்கிறவளுங்க மருமவளுங்க இல்லை, சரியான கஞ்ச பிசுனாரிங்க. ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமவளுங்க போல. இவளுங்க கிட்ட மாட்டி முழிக்கிறாங்களே அந்த அம்மா, அந்த அம்மா முகத்தை தான் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி காக்கா சத்தமா கத்துச்சு. அப்போ தோட்டத்துல இருந்த சாரதம்மா, என்ன இது காக்கா மறுபடியும் கத்துது, மருமவளுங்க அதுக்கு சாப்பிட எதுவுமே வைக்கலையா அப்படின்னு சாரதம்மா வந்து பார்த்தப்போ செவுத்துல இருந்த சின்ன சப்பாத்தி துண்டும் சிக்கன் பீஸையும் பார்த்தாங்க. மருமவளுங்க கையில இருக்கிற தண்ணி டம்ளரையும் பார்த்தாங்க. பிரியா, என்னம்மா இது, இவ்வளவு சின்ன துண்டு சப்பாத்தி வச்சிருக்க? ஏன் அத்தை இன்னும் சின்னதா வைக்கணுமா? ஐயோ சாரி அத்தை, இன்னொரு தடவை காக்கா வந்து கத்தும் போது இன்னும் சின்னதா பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு பிரியா அந்த சப்பாத்தியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா. அதை பார்த்து சௌமியா, அத்தை நானும் சாரி கேட்டுக்கிறேன், அடுத்த தடவை காக்கா வரும்போது பெரிய சிக்கன் பீஸை தரேன், இப்ப இதை எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சௌமியாவும் அந்த சிக்கன் பீஸை எடுத்துக்கிட்டு உள்ள போயிட்டா. ಅದನ್ನು ನೋಡಿ ಕಾಗೆ ಶಾರದಮ್ಮನ ಮುಖದ ಮೇಲೆ ಹೇಸಿಗೆ ಮಾಡಿ ಹೋಯ್ತು. ಅದನ್ನ ದೂರದಿಂದ ನೋಡ್ತಾ ಇದ್ದ ಪ್ರಿಯಾ ಸೌಮ್ಯ ಇಬ್ರು ಜೋರಾಗಿ ನಗಾಡ್ತಿದ್ರು. ಆವಾಗ ಶಾರದಮ್ಮ, கடவுளே அப்படின்னு கத்துனாங்க. அத பார்த்து பிரியா சௌமியா ரெண்டு பேரும் கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாரதம்மா வந்து சாப்பிட உக்காந்தாங்க. பிரியா அவ செஞ்ச கத்திரிக்காய் குழம்பு எடுத்துக்கிட்டு சாரதம்மா பக்கத்துல வந்தா. சௌமியா அவ செஞ்ச சிக்கன் குழம்பு எடுத்துக்கிட்டு சாரதம்மா பக்கத்துல வந்தா. அத்தை, முதல்ல நான் செஞ்ச கத்திரிக்காய் குழம்பு தான் சாப்பிடணும், பாத்துக்கோங்க. இல்ல அத்தை, முதல்ல நான் செஞ்ச சிக்கன் குழம்பு தான் சாப்பிடணும், அப்புறம் பாத்துக்கோங்க. முதல்ல எனக்கு யாரு சாப்பாடு போடுறீங்களோ அவங்க கொடுக்கறத சாப்பிடுறேன் அப்படின்னா அத்தை, உங்களுக்கு சிக்கன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல, முதல்ல அதையே சாப்பிடுங்க. இல்ல இல்ல அத்தை, உங்களுக்கு தான் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப பிடிக்குமே, முதல்ல அதை சாப்பிடுங்க, அப்புறம் வயித்துல இடம் இருந்துச்சுன்னா சிக்கன் குழம்பு கொடுக்குறேன். இல்ல இல்ல அத்தை, நான் என்ன சொல்ல வரேனா? இல்ல இல்ல அத்தை, நான் என்ன சொல்ல வரேனா, கத்திரிக்காய் குழம்புல காரம் அதிகமா போட்டுட்டேன் அத்தை. நானும் சொல்ல மறந்துட்டேன் அத்தை, சிக்கன் குழம்புல மசாலா தூள் கொஞ்சம் அதிகமா போட்டுட்டேன். அவ்வளவு மசாலா சாப்பிட்டா வயிறெல்லாம் எரியும். காரம் சாப்பிட்டா மட்டும் வயிற்றுக்குள்ள என்ன சில்லுன்னா இருக்க போது. அப்படி மருமகளுங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து மாமியார் சாரதம்மாவுக்கு கோவம் வந்து, வாயை மூடுங்க, நீங்க மருமகளுங்க இல்ல, எனக்கு நீங்க ரெண்டு பேருமே பேய்ங்க அப்படின்னு சொன்னதும் பிரியா சௌமியா ரெண்டு பேர் முகம் வாடி போச்சு. ஒரு குழம்பு இங்க வைங்க, இன்னொரு குழம்பு உள்ள எடுத்துட்டு போங்க. ஒரு குழம்பு போட்டு இப்ப சாப்பிட்டுக்கிறேன், இன்னொரு குழம்பு போட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அத்தை இப்ப சிக்கன் குழம்பு சாப்பிடுங்க, ராத்திரி நான் கத்திரிக்காய் குழம்பு கொடுக்குறேன்.
வேணா அத்தை, இப்ப கத்திரிக்காய் குழம்பு சாப்பிடுங்க. நான் ராத்திரிக்கு மசாலா எல்லாம் கம்மியா போட்டு சிக்கன் குழம்பு செஞ்சு தரேன். அப்போ சிக்கன் குழம்பு சாப்பிடுவீங்க. அப்படி ரெண்டு மருமகளுங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப கோவமா, மருமகளுங்களா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற பாத்திரத்தை வாங்கி திறந்து பார்த்தாங்க. ரெண்டு பாத்திரமும் காலியா தான் இருந்துச்சு. அதை பார்த்து சாரதம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. அது வந்து அத்தை, சௌமியா சிக்கன் செய்யறேன் அப்படின்னு சொன்னால, அதனால தான் நான் குழம்பு வைக்கல, சிக்கன் சாப்பிடலான்னு நினைச்சேன். நானும் அவ்வளவுதான் அத்தை, பிரியா கத்திரிக்காய் குழம்பு செய்யறேன் அப்படின்னு சொன்னா, அதனால நானும் சிக்கன் குழம்பு செய்யவே இல்லை அப்படின்னு சொன்னதும் சாரதம்மா சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. இது 10வது நாள். சாரதம்மா தரகர் பரமேஸ்வரன் வீட்டுக்கு வந்து பாக்குறது. 10 நாள் அவங்க வந்து பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த வீட்டோட கதவு பூட்டி தான் இருந்துச்சு. பாவம் அவங்க சோகமா அங்கிருந்து திரும்ப போனாங்க. இன்னைக்கு 10 நாளாச்சு இந்த தரகர் வீட்டுக்கு வந்து என்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டான் போல. என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவான், அன்னைக்கு நான் திட்டுற திட்டும் வாங்குற அடியும் தாங்க மாட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது பரமேஸ்வரன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் வந்தான். என்னங்கம்மா ஆச்சு? உங்களை நான் கடந்த 10 நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் இந்த புரோக்கர் வீட்டுக்கு வந்து வந்து போறீங்க. ஆனா அவனும் வீட்டுல இல்ல. மொத்தமா 10வது நாள் வந்திருக்கீங்க. அப்படி என்னம்மா விஷயம்? அது ஒன்னும் இல்லப்பா. இந்த புரோக்கரு எங்க போயிருக்கா, என்ன ஏது ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? தெரியாதேம்மா. சரி, போனவர் எப்ப வருவாரு அப்படின்னாவது ஏதாவது விவரம் தெரியுமா? இல்லம்மா, தெரியல. ஆனா இந்த அளவுக்கு அந்த புரோக்கரை பத்தி நீங்க விசாரிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா ஒண்ணு, அவன் உங்ககிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு நாமம் போட்டு எங்கேயாவது தப்பிச்சு போயிருப்பான் போல. ஆமாமா, அதிகமா பணம் வாங்கினான் தான். பணம் போனாலும் பரவாயில்ல, ஆனா என்னை மொத்தமா மொட்டை அடிச்சானே, அதுவும் வலிச்சு மொட்டை அடிச்சுட்டு போயிட்டானே. இங்க பாருங்கம்மா, உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. ஆனா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அப்படின்னு அந்த ஆள் அங்கிருந்து போயிட்டாரு. சாரதம்மா அப்ப வீட்டு வாசல்ல இருந்த கோலத்தை போட்டாங்க. அது இப்பதான் போட்ட மாதிரி இருந்துச்சு. வீட்டுக்கு முன்னாடி இருந்த செடியை பார்த்தாங்க. செடிக்கு தண்ணி ஊத்தி இருந்துச்சு. ஓஹோ, இந்த புரோக்கர் அவனுடைய மூளைய நல்லாதான் பயன்படுத்துறான் போல அப்படின்னு சொல்லி வீட்டோட பின்பகுதிக்கு வந்தாங்க. பின் வாசலுக்கு பூட்டு போட்டிருக்கல. டே புரோக்கரே, வீட்டுக்கு முன்னாடி கதவுக்கு பூட்டு போட்டு வீட்டுக்கு பின்னாடி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறியா? இப்ப நீ எப்படி தப்பிக்கிறேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி கதவை தட்டினாரு. அப்ப வீட்டுக்குள்ள இருக்கிற புரோக்கர் கதவை திறந்து அங்க நின்னுகிட்டு இருந்த சாரதாமாவை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சாரு.
அம்மா சாரதம்மா, நீங்க என்ன மன்னிக்கணும். உங்க வீட்டுக்கு மருமகளுங்களா வந்தவங்க ரெண்டு பேருமே அக்கா தங்கச்சிங்க கஞ்ச பிசினாருன்னு எனக்கு தெரியாதும்மா. அதுக்கப்புறமா தான் அந்த விஷயமே தெரிஞ்சுது. அதான் என் முகத்தை உங்க முன்னாடி காட்ட முடியாம இப்படி பின்வாசல் வழியா எல்லா வேலைகளையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தரகர் எவ்வளவு சொன்னாலும் சாரதம்மா சும்மா விடல. அவங்க திட்ட ஆரம்பிச்சாங்க. வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுனாங்க. அதை கேட்க முடியாம பாவம் தரகர் காதையே மூடிக்கிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாரதம்மா அமைதியானாங்க. மன்னிச்சிடுங்க தரகரே, கோவம் தாங்க முடியாம திட்டிட்டேன். இப்ப அந்த கஞ்ச பிசினாரி மருமகளுங்களை மாத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இல்ல அதுவும் கிடையாதா? இருக்குங்கம்மா, மிரட்டணும். மிரட்டணுமா? நான் உங்களை மிரட்டணுமா? என்னன்னு மிரட்டணும்? நான் சொன்னதுக்கு அப்புறமா என்ன அடிச்சிட மாட்டீங்கல்லம்மா? கோவம் வந்து அடிச்சாலும் அதுக்கப்புறமா மன்னிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தரகரே. அப்படி சாரதம்மா சொன்னதும் தரகர் எப்படி மிரட்டணும்னு சொன்னாரு. அதை கேட்டு சாரதம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்கையா புரோக்கரு, இனி பாரு அப்படின்னு சாரதம்மா அவங்க வீட்டுக்கு போனாங்க. மருமகள்களை கூப்பிட்டாங்க. ரெண்டு பேருமே வெளியில வந்தாங்க. உங்க ரெண்டு பேருக்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் கேளுங்க. இனிமே இந்த மாதிரி கஞ்ச பிசினாரித்தனம் காட்டுனீங்கன்னா என் பிள்ளைங்க கிட்ட சொல்லி உங்களை விவாகரத்து பண்ண வச்சு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிடுவேன் அப்படின்னு சொன்னது ரெண்டு பேரும் முகமும் வாடி போச்சு. இனிமே அப்படி பண்ண மாட்டோம் அத்தை, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒழுங்காவே சமைக்கிறோம், இனி கஷ்டம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து பிரியா சௌமியா ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. சாரதம்மாவையும் நல்லா பாத்துக்கிட்டாங்க.